அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்த்திங்கன்னா முனைவர் தேவிரா, அதாவது என்ன அப்படின்னா தேவிரா அவங்க புத்தகத்திலேருந்து எடுத்து எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான தகவல்லாம் வந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து இங்கே இருக்குங்க. இப்போ அடுத்தது வந்து இது கூட ஒரு நூறு ப்ளஸ், அதாவது என்னம்னா ப்ளஸ் ஒரு நூறு கொஸ்டின் வந்து நம்ம போடுவோம். இது வந்து என்னம்னா ஃபஸ்ட்டு யூனிட் வந்து கவர் ஆகும். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க இதுக்கு முன்னாடி வந்து உள்ள இருக்கக்கூடிய, அதாவது என்ன இதுக்கு முன்னாடி வந்து ஒரு முந்நூறு கொஸ்டின் போட்டிருக்கோங்க. அதாவது என்ன நூறு ப்ளஸ் நூறு, அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து போட்டிருக்கோம். அந்த கொஸ்டினை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ரெண்டு மூணு நாளே வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த புக் இப்போ முனைவர் தேவிரா தமிழ் இலக்கிய வரலாறு அந்த புத்தகத்தை வந்து தொடர்ந்து முடிச்சுட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒவ்வொரு புத்தகமாக வந்து போக போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாங்களா? மொழி பற்றிய தகவல்கள். மொழி பற்றிய தகவல்கள் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து டேஸ் மற்றும் டேஸ் மொழிகள் பிறந்தன. இது ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரீகால் மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா சமஸ்கிருதம், தமிழ். சமஸ்கிருதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடமொழி, தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்மொழி என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது வடமொழியை சிவபெருமான் யாருக்கு கொடுத்தார்? பாணினி. வடமொழியை சிவபெருமான் யாருக்கு கொடுத்தார் அப்படின்னா பாணினி. தென்மொழியை சிவபெருமான் யாருக்கு கொடுத்தார்? அகத்தியருக்கு. இது ஈஸியான கொஸ்டின் தான். அடுத்தடுத்து பார்க்கலாங்க. இத்தாலி மொழியை தந்தவர் யார் அப்படின்னா தாந்தே. ஆங்கில மொழியை தந்தவர் யார் அப்படின்னா தாசர் சாசர் சாரி சாசர். டச்சு மொழியை தந்தவர் யார் அப்படின்னா Christians Christian Peterson Christian Peterson. அடுத்து ஜெர்மன் மொழியை தந்தவர் யார் அப்படின்னா லூதர். மொழியின் தொடக்கத்தில் இருந்தவை பார்த்தீங்க அப்படின்னா ஒலி தொடர்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின், மொழியின் தொடக்கத்தில் இருந்தவை ஒலித்தொடர்கள், அதாவது என்ன அப்படின்னா வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடியது. அடுத்தது ஒலித்தொடர்களில் இருந்து டேஸ் பிறந்தன அடிச்சொற்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து குழப்பருக்கு கீழே கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒலித்தொடர்களில் இருந்து பிறந்தவை என்ன அப்படின்னா அடிச்சொற்கள் என்று, அதாவது வேர் சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அடுத்தது மொழியின் தோற்ற கொள்கை. இதிலிருந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா பொறுத்துகையில் வந்து கேட்கலாங்க. என்ன அப்படின்னா பவு வவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா போலி மொழி கொள்கை. பவு வவ் அப்படிங்கிறது போலி மொழி கொள்கை. பூ பூப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உணர்ச்சி மொழி கொள்கை. டிங் டாங் என்பது பண்பு மொழி கொள்கை. யோ ஏ தொழில் ஒலி கொள்கை. தானா தான தானா அதாவது என்ன அப்படின்னா கிராமத்து இதில் வந்து என்ன இன்பப்பாட்டு கொள்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு சிலது மட்டும் வந்து நம்ம வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள். பகுதி மட்டுமே கொண்ட சொற்கள் என்ன அப்படின்னா தனிநிலை எனப்படும். டேஸ் எனப்படும். அதாவது என்ன அப்படின்னா தனிநிலை எனப்படும்.
அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு வந்துட்டோம். வாக்கியத்தில் சொற்களை இடம் மாற்றினாலும் அதன் பொருள் மாறாமல் இருப்பது என்ன அப்படின்னா தொகுநிலை என்று சொல்லப்படக்கூடியது. அது மாறாமல் இருக்கிறது என்ன அப்படின்னா தொகுநிலை என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், வாக்கியத்தில் சொற்களை இடம் மாற்றினால், அதாவது என்ன அப்படின்னா மாறாமல் இருக்கிறது வந்து என்ன பார்த்தீங்கன்னா தொகுநிலை. இப்போ வாக்கியத்தில் சொற்களை இடம் மா அதன் பொருள் மாறுவது, அதாவது வாக்கியத்தில் சொற்களை இடம் மாற்றினால் அதன் பொருள் மாறுவது பார்த்தீங்க அப்படின்னா பிரிநிலை என்று சொல்லப்படக்கூடியது. தொகுநிலை வேற, பிரிநிலை வேற, அப்போ தெரிஞ்சுக்கணும். சொற்களை இடம், அதாவது வாக்கியத்தில் சொற்களை இடம் மாற்றினாலும் அதன் பொருள் மாறாமல் இருப்பது என்ன பார்த்தீங்க அப்படின்னா தொகுநிலை. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கியத்தில் சொற்களை இடம் மாற்றினால் அதன் பொருள் மாறுவதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பிரிநிலை. ஒன்று இது மாறுவது பிரிநிலை, மாறாமல் இருப்பதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகுநிலை. அடுத்தது தொகுநிலையில் அடங்கும் மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொழி, இன்னொன்று என்ன அப்படின்னா உட்பிணைப்பு நிலை மொழி என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு வகையான மொழி. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், பிரிநிலையில் வரும் மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து என்னம்னா சீன மொழி என்று சொல்லப்படக்கூடியது, சீன மொழி. அடுத்து தனிநிலை மொழி, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை, இம்மூன்று மொழியில் மாறி மாறி வருவது டேஸ் என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மொழியின் மாவட்டம் என்று சொல்லப்படக்கூடியது. அதை இப்போ இப்படி கூட கேட்கலாம். அதாவது தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை மூன்று மொழியிலும் மாறி மாறி வரக்கூடிய மொழி என்று கேட்டாங்க அப்படின்னா மொழியின் மாவட்டம் என்று சொல்லணும். அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், எழுத்து பரிணாம படிமுறைகள் பார்த்திங்க அப்படின்னா ஓவிய எழுத்து, அசை எழுத்து, ஒலி எழுத்து. அதாவது எழுத்து பரிணாம படிமுறைகள் எத்தனை அப்படின்னு கூட கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா மூன்று வகையாக வந்து சொல்லலாம். ஒன்று ஓவிய எழுத்து, ரெண்டாவது அசை எழுத்து, அடுத்தது ஒலி எழுத்து பரிணாம முறைகள் என்று ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்து வகைகள் டேஸ் ஆகும். என்ன அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், வட்டெழுத்து, தென்பிராமி எழுத்து, கிரந்த எழுத்து. அது எத்தனை வகையான எழுத்து அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். மூன்று வகையான எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வட்டெழுத்து, தென்பிராமி எழுத்து, கிரந்த எழுத்து என்று ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தொன்மையான எழுத்துக்கள் என்பவை என்ன அப்படின்னா வட்டெழுத்துக்கள். அந்த வட்டெழுத்து என்று சொல்லப்படக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தொன்மை வாய்ந்த எழுத்து என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து இரு இருபதாவது கொஸ்டின், பௌத்தர்கள் புகுத்திய எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இந்த பிராமி எழுத்து என்று சொல்லப்படக்கூடியது. பிராமி எழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பௌத்தர்கள் புகுத்திய எழுத்து. அடுத்தது வடமொழியார் புகுத்திய எழுத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா கிரந்த எழுத்து. கிரந்த எழுத்து வந்து வடமொழியார் புகுத்திய எழுத்து. பிராமி எழுத்து எழுத்து வந்து பார்த்திங்கன்னா பௌத்தர்கள் புகுத்திய எழுத்துக்கள். தொன்மையான எழுத்துக்கள் என்பவை வந்து பார்த்தோம்னா வட்டெழுத்து ஆகும். அப்போ இந்த மூணையும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது கிரந்த எழுத்துக்கள், அதாவது கிரந்த எழுத்துக்கள் என்பவை என்ன அப்படின்னா சா, ஷா, ஷ, ஹா, ஹியூ, ஸ்ரீ அந்த மாதிரி சொ சொல்லப்படுகிற இந்த எழுத்துக்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து வரக்கூடியது என்ன அப்படின்னா கிரந்த எழுத்து. இது வந்து பொறுத்துக்களை வந்து கேட்டு ஒன்று குழப்பலாம், அதுக்கேற்ற மாதிரிலாம் கொடுக்கலாம். அடுத்தது குமரிலப்பட்டர் எழுதிய எழுத்து வடிவங்களை பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா சமவாயாங்க சூத்திரம். சமவாயாங்க சூத்திரம் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது திராவிட மொ மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழி ஒப்பிலக்கணம் என்று சொல் வந்தாலே கால்டுவெல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் யாருன்னு கேட்பாங்க. தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா கா கோவிந்தன், சு ரத்னம், சு ரத்னம். அடுத்தது திராவிட மொழி குடும்பம் என்று பெயர் சூட்டியவர் யார் அப்படின்னா திராவிட மொழி குடும்பம் என்று பெயர் சூட்டியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒப்பிலக்கணம் இவர் தான், திராவிட மொழி குடும்பம் என்று பெயர் சூட்டியவரும் வந்து இவர் தான். அடுத்தது திராவிட என்ற சொல்லிலிருந்து தான் தமிழ் என்ற சொல் தோன்றியது என்று கூறியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். திராவிடம் அப்படிங்கிற சொல்லை இருந்து தான் தமிழ் அப்படிங்கிறத வந்து என்ற சொல் வந்து தோன்றியது என்று கூறியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். தமிழ் என்ற சொல்லில் இருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்று கூறியவர் யார் அப்படின்னா Chatterjee V R Dikshitar, V R R Dikshitar. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், திருந்திய திராவிடர் மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா ஆறு. அதான் பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு. திருந்திய திராவிட மொழிகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு: தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு. அடுத்தது பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழி பார்த்திங்க அப்படின்னா துளு. பேச்சு மொழியில் மட்டும் வந்து இருக்கக்கூடியதுன்னு பார்த்திங்க அப்படின்னா துளு. அது இல்லாமல் துளு மொழி தற்போது டேஸ் எழுத்தால் எழுதப்படுகிறது. என்ன அப்படின்னா கன்னட எழுத்தால் வந்து எழுதப்படுகிறது என்று சொல்லப்படக்கூடியது. துளு மொழி பற்றியே வந்து முன்னாடி அந்த ஒன் மார்க்லேயே வந்து நம்ம சொல்லியிருப்போம், அதையும் வந்து பார்த்துக்கோங்க பார்க்கல அப்படின்னா முன்னாடி. அப்போ அந்த மொழிகளை பற்றியும் வந்து அந்த ஒன் மார்க்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா தரவாயிரும். அதாவது நூறு ஒன் மார்க், நூறு ஒன் மார்க், நூறு ஒன் மார்க் அப்படி கேட்டு வர வர உங்களுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் தரவாக கொஞ்சம் நிற்கும், மனசில் நிற்கும். அடுத்தது பாருங்கள், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை இது வந்து தென் திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் என்று அழைப்பதே பொருத்தமாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னா தோப்போ மீனாட்சி சுந்தரனார். அடுத்து வந்து நம்ம இந்த நூ இந்த நூல் முடிச்சுட்டு அடுத்தது மீனாட்சி சுந்தரம் அவர் எழுதிய இலக்கிய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று அழைப்பதே பொருத்தமாகும் என்று கூறுகிறார் தே தேப்போ மீனாட்சி சுந்தரனார்.
அடுத்ததுங்க தனிநிலை மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா சீன மொழி, ஷயாம் மொழி, பர்மிய மொழி, தீபத்திய மொழி என்று சொல்லுவாங்க. இந்த சீன மொழி இதுக்கு முன்னாடி ஒரு தனிநிலை மொழி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் சீன மொழி, பர்மிய மொழி, ஷயாம் மொழி, தீபத்திய மொழிகள் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது முப்பத்தி நாலாவது கொஸ்டின், பகுதியுடன் இடைநிலை விகுதிகளை ஒட்டிக்கொள்ளும் சொற்களை உடைய மொழி என்ன அப்படின்னா ஒட்டுநிலை மொழின்னு சொல்லுவாங்க. ஒட்டிக்கொள்ளும் மொழின்னு வந்தாலே வந்து என்ன அப்படின்னா ஒட்டுநிலை மொழி தான். இடைநிலையும் விகுதியும் சேரக்கூடியது. சரிங்களா? அடுத்தது ஒட்டு மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா சித்திய மொழிகள், திராவிட மொழிகள், மலேயா, பாசினேசியன் மொழி, ஜப்பான், கொரியா, பின்னிஷ், பாஸ்க் என்று சொல்ல சொல்லப்படக்கூடியவை. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஒட்டுநிலை மொழி என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஒட்டுநிலை மொழியை டேஸாக பிரிப்பர். ஒன்று முன்னொட்டு, இன்னொன்று பின்னொட்டு என்று சொல்லுவாங்க. முன்னாடி வந்து ஜாயின் பண்ணி எழுதுறது, இன்னொன்று பின்னாடி ஜாயின் பண்ணி எழுதுறது. அடுத்து முப்பத்தி ஏழாவது, அடிச்சொற்கள் இரண்டு சேரும்போது இரண்டும் சிதைந்து ஒன்றுபட்டிருக்கும் மொழி என்ன அப்படின்னா அதை தான் வந்து உட்பிணைப்பு நிலை மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிச்சொற்கள் இரண்டு சேரும்போது இரண்டும் சிதைந்து ஒன்றுபட்டிருக்கும் மொழி அப்படிங்கிறது சொல்லப்படக்கூடியதான் உட்பிணைப்பு நிலை மொழி. இதே உட்பிணைப்பு நிலை மொழி பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய மொழிகள், வடமொழி, அரபு மொழி என்ற மொழிகள் வந்து பார்க்கலாம். அதாவது உட்பிணைப்பு நிலை மொழி சார்ந்த மொழிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய மொழி, வடமொழி, அரபு மொழி என்று சொல்லப்படக்கூடிய உட்பிணைப்பு நிலை மொழிகள். அடுத்தது உட்பிணைப்பு நிலை மொழியில் டேஸ் பிரித்தறிய முடியாது. என்ன அப்படின்னா பகுதி விகுதி, அதை வந்து என்ன அப்படின்னா பிரிக்க முடியவே முடியாது. தமிழ் சொற்களை வந்து நம்ம வந்து பிரிச்சிருப்போம், பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி அந்த மாதிரி பிரிப்போம். ஆனால் இந்த உட்பிணைப்பு நிலை மொழியில் வந்து பிரித்தறிய முடியாது. என்ன பகுதி விகுதி, அதாவது ஐரோப்பிய மொழி, வடமொழி, அரபு, இதில் வந்து பகுதி விகுதி இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், ஒரு மொழி தனிநிலையா ஒட்டுநிலையா உட்பிணைப்பு நிலையா என்பது டேஸ் கொண்டு அமையும். என்ன அப்படின்னா அந்த சொற்களின் அமைப்பை வச்சே அமையும். சொற்கள் எப்படி இருக்குதோ அந்த அமைப்பை வச்சு தான் வந்து அமையும். அடுத்து நாற்பத்தி ஒன்று, உட்பிணைப்பு மொழியிலிருந்து தனிநிலைக்கு வந்த மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. உட்பிணைப்பு நிலை மொழியில் இருந்து தனிநிலைக்கு வந்த மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொழி பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, குகை கல்வெட்டுகள் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, பிராமி எழுத்துக்கள். அதாவது குகை கல் கல்வெட்டில் வந்து வரக்கூடியது பெரும்பாலும் என்ன அப்படின்னா பிராமி எழுத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், குகை கல்வெட்டுகளில் குகை கல்வெட்டுகளின் எழுத்து பிராமி என்றும் மொழி தமிழ் என்றும் கூறியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம். அவர் தான் வந்து என்ன பண்ணால் குகை கல்வெட்டுகளில் உள்ள எழுத்து பிராமி என்றும் அதில் எழுதக்கூடிய மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தமிழ் என்றும் கூறியவர் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொழி குடும்பத்தின் அடிப்படை பார்த்தீங்கன்னா இலக்கணம், தொடரியல் அமைப்பு, அடிச்சொற்களின் ஒப்புமை, மொழி நிலை என்று சொல்லப்படக்கூடியது. மொழி குடும்பத்துக்கு அடிப்படை பார்த்தீங்கன்னா இலக்கணம், தொடரியல் அமைப்பு, அடிச்சொற்களின் ஒப்புமை, மொழி நிலை என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்த கொஸ்டின், உலக உலக மொழிகளை டேஸ் வகையாக பிரிப்பர். எத்தனை வகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகையாக வந்து பிரித்து சொல்லுவாங்க. உலக மொழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகையாக வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், இந்தியாவில் வழங்கும் மொழி குடும்பங்கள் மொத்தம் நான்கு. இந்தியாவில் வழங்கக்கூடிய மொழி குடும்பம் வந்து நான்கு. இதே வேர்ல்டு அளவு போயிடுச்சு அப்படின்னா எட்டு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நாற்பத்தி ஏழு, இந்திய மொழிகளை திராவிட மொழிகள் என்றும் ஆரிய திராவிட மொழிகள் என்றும் ஆரிய மொழிகள் மூவகையாக பாகுபாடு செய்தலே என்று கூறியவர் யார் அப்படின்னா மு வரதராசனார். இது வந்து ஒரு ஒன் மார்க் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்திய மொழிகளை திராவிட மொழிகள் என்றும் ஆரிய திராவிட மொழிகள் என்றும் ஆரிய மொழிகள் மூவகையாக பாகுபாடு செய்தலே என்று கூறியவர் யார் அப்படின்னா மு வரதராசனார். அவர் வந்து புத்தகத்தை சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்தியா முழுவதும் பரவலாக பேசப்பட்ட மொழி என்ன அப்படின்னா பழந்திராவிட மொழி என்று சொல்லப்படக்கூடியது. இந்தியா முழுவதும் பரவலாக பேசப்பட்ட மொழி என்ன அப்படின்னா பழந்திராவிட மொழி. அடுத்தது இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்கள் மிக தொன்மை வாய்ந்தது பார்த்திங்க அப்படின்னா திராவிட மொழி குடும்பம் தான் வந்து ரொம்ப தொன்மை வாய்ந்த மொழி என்று சொல்லக்கூடியது. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், தமிழ் வடமொழியிலிருந்து வேறுபட்டது என்று முதலில் சொன்னவர் யார் அப்படின்னா வில்லியம் கேரி. ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லா கொஸ்டின் வந்து அடி அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா வில்லியம் கேரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று சொன்னவர் யார் அப்படின்னா எல்லிஸ். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி வரக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்து திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்துவது யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். இடைக்காலத்தில் பயன்படுத்துவது யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை, அதாவது ஒப்பியல் ஆய்வு, ஒப்பிலக்கணம் இந்த மாதிரில வரக்கூடியது யார் அப்படின்னா கால்டுவெல். யாருன்னா கால்டுவெல். அடுத்தது ஐம்பத்தி நாலாவது, தற்போது திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி அஞ்சு. தற்போது இப்போ திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு. திராவிட மொழிகளை டேஸ் என்றும் டேஸ் என்றும் பிரிப்பார். என்ன அப்படின்னா பெருமொழி, இன்னொன்று என்ன அப்படின்னா சிறுமொழிகள் என்று பிரிப்பாங்க. பெருமொழிகள், இன்னொன்று என்ன அப்படின்னா சிறுமொழிகள். பெருமொழிகள் என்பவை என்ன அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். அதாவது பெருமொழிகள் என்பவை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். அடுத்து தென் திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா எட்டு. அதான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், மலையாளம், குடகு, கோடா, தோடா, படகா, கன்னடம், துளு. நடுத்திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, கூவி. இது வந்து நைன்த்து ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் காலத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது தென் திராவிட மொழிகள் எத்தனை, நடுத்திராவிட மொழிகள் எத்தனை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து இந்த புத்தகத்தில் வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கு.
நடுத்திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா தெலுங்கு, கோண்டி, கோண்டா, கூயி, அதாவது மொத்தம் பதினொன்று. கூயி, பெங்கோ, மண்டோ, கோலமி, நாய்க்கி, பர்ஜி, கடப்பா, இதெல்லாம் வந்து என்ன பண்ணால் நடுத்திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் பார்த்திங்க அப்படின்னா குரு, மால்டோ, பிராகுயி, அதாவது என்ன பண்ணால் மூணே மூணு தான். அப்போ என்ன பண்ணால் தென் திராவிட மொழிகள் மொத்தம் எட்டு, நடு திராவிட மொத்தம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று, வட திராவிட மொத்தம் மூணு. அப்போ ஞாபகம் வச்சுக்கணும், தென் திராவிடம் வட திராவிடம் சேர்ந்தாதான் நடு திராவிட மொழிக்கு வந்து வர முடியும். ஏன்னா அது எட்டு, இது மூணு, இது மூணையும் சேர்த்திங்கன்னா பதினொன்று வரும். சரிங்களா? இப்படியும் கூட நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தனித்திராவிட மொழிகள் பார்த்திங்க அப்படின்னா மூணு, இருகலா, எருகலா, கோயா. இது வந்து இந்த மூணு வகையான மொழிகள் என்று சொல்லப்படக்கூடிய தனித்திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. வடமொழியார் தெலுங்கை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆந்திரம் சொல்லுவாங்க. ஆந்திரம்னாலே நமக்கு வந்து தெலுங்கு தான், தெலுங்கர் தான் அங்கே இருப்பாங்க அப்படின்னு தெரியும். இப்போ வடமொழி அப்படின்னா ஆந்திரம், அவங்க வந்து என்ன தெலுங்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோந்தர், கோண்டர், தந்தர் பேசும் மொழி என்ன அப்படின்னா கூ. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, கோ கோ இந்த வரிசையில் வரும்போது கூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோண்டர், கோந்தர், தந்தர் பேசும் மொழி பார்த்திங்க அப்படின்னா கூ. அடுத்து பகாரியர் பேசும் மொழி என்ன அப்படின்னா ராஜ்மஹால். பகாரியர் ஹா அப்படின்னு வரும்போது அங்கேயும் ஒரு ஹா அப்படின்னு வருது பாருங்கள், அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க ராஜ்மஹால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சந்திரகிரி, கல்யாண்புரி என்ற ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் வழங்கும் மொழி என்ன அப்படின்னா துளு. அதாவது சந்திரகிரி, கல்யாண்ஜி கல்யாண்புரி என்ற ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் வழங்கும் மொழின்னு பார்த்திங்க அப்படின்னா துளு. அடுத்தது தென் கன்னடத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் வழங்கும் மொழி என்ன அப்படின்னா குடகு. அதாவது ப தொடர்ச்சி மலை உச்சியில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு அந்த குடகு அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் கன்னடத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் வழங்கும் மொழி குடகு. ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. அடுத்தது ஒரிசாவில் வழங்கும் மொழிகள் பார்த்திங்க அப்படின்னா கூயி கடபா. ஒரிசாவில் வழங்கக்கூடிய மொழிகள் பார்த்திங்கன்னா கூயி கடபா. அடுத்து மத்திய பிரதேசத்தில் வழங்கும் மொழி பார்த்திங்கன்னா கோலமி, நாய்க்கி, பர்ஜி. இது வந்து என்ன பண்ணால் நீங்கள் அங்கே அட்டவணை போட்டு வச்சுக்கணும். அதாவது தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, அந்த அட்டவணை பார்த்தீங்களா, அதில் இந்த மொழிகள் எந்தெந்த நாட்டில் வருது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு டயக்ராம் மாதிரி அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மைண்டில் வந்து நிற்கும். இது ஒன் மார்க்கில் வந்து அவ்வளோக்கா வந்து குழப்பற மாதிரியே இருக்கும். அப்போ என்ன பண்ணால் நீங்கள் அந்த அட்டவணை போட்டு பார்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாவட்டத்தில் வழங்கும் மொழி பார்த்திங்க அப்படின்னா பிராகுயி. பிராகுயி இந்தியாவுக்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழி பார்த்திங்கன்னா பிராகுயி தான். அது பிராகுயி தான். அடுத்தது திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசக்கூடிய மொழின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சூஸில் தமிழ்னு சொல்லி போட்டு அடிச்சிருவோம். அப்போ என்ன தெலுங்கு, அதுதான் வந்து அதிகமாக வந்து பேசக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி பார்த்திங்கன்னா தெலுங்கு. இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்து அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து தெளி தான், தெலுங்கு தான்.
திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி பார்த்திங்கன்னா தெலுங்கு. இந்திய நாட்டில் இந்திக்கு அடி அடுத்து அதிக மக்களால் பேசப்படக்கூடிய மொழி பார்த்திங்கன்னா அதுவும் தெலுங்கு தான். அடுத்தது திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி என்ன அப்படின்னா தோடா. தோடா அப்படிங்கிற மொழி. அடுத்தது திராவிட இனத்தவர்கள் பழமையை மிக மிக போற்றுபவர் யார் அப்படின்னா துளுவர். துளுவர் பற்றி நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துக்கோம். அதாவது பண்பில் சிறந்தவர்கள் அந்த மாதிரி வந்து அதில் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி பின்னாடி வரும் பாருங்க. அமைதி, பண்பு, எதிர்க்கும் ஆற்றல் அற்ற அப்படிங்கிற துளு அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து அதுதான். துளு என்பதற்கு அமைதி, பண்பு, எதிர்க்கும் ஆற்றல் அற்ற அப்படிங்கிறத மீனிங். அடுத்தது எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், மொஹஞ்ச மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மொழி திராவிட மொழியை என்று கூறியவர் யார் அப்படின்னா ஹீராஸ் பாதிரியார். அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது தமிழின் முதல் இலக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியம். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். தமிழ் முதல் இலக்கியம் சங்க இலக்கியம். அடுத்தது மலையாளத்தின் முதல் இலக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா ராமசரிதம் என்று சொல்லப்படக்கூடியது, ராமசரிதம். அடுத்தது கன்னடின் கன்னடத்தின் முதல் நூல் பார்த்தீங்க அப்படின்னா கவிராஜ மார்க்கம். கன்னடத்தின் முதல் நூல் பார்த்தீங்க அப்படின்னா கவிராஜ மார்க்கம். அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, மலையாளத்துக்கு ராமசரிதம், கன்னடத்துக்கு கவிராஜ மார்க்கம். அப்போ நீங்கள் ஒவ்வொரு மொழியும் எழுதி அந்த மொழிக்கு உண்டான கிங்ஸ் வந்து வேடி போடணும். இப்போ அடுத்து இது வந்து நம்ம அந்த நூ நூல்களில் இந்த இதெல்லாம் தொகுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு மொழிக்கு உண்டானது மட்டும் லைனாக எல்லா மொழியும் எழுதி அந்த மொழிக்கு உண்டான ஒரு மைண்ட் மேப் ஒன்று போடுவோம் நாங்கள் கடைசியில். நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி அந்த மைண்ட் மேப் வந்து போடுவாங்க. அந்த மைண்ட் மேப் வந்து நீங்கள் பார்க்கும்போது அதில் ஒவ்வொரு ஒன் மார்க் வந்து சேர்ந்துடும். நீங்கள் படித்ததை வந்து ஞாபகம் ஞாபகம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்போ திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அழகாக வந்து நீங்கள் வந்து மார்க்கு அடிச்சிடலாம். அடுத்தது தெலுங்கிற்கு இலக்கணம் எழுதியவர் யார்? அப்போ தெலுங்கு அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க இலக்கணம் எழுதியவர் யார் அப்படின்னா கேசவர் என்று சொல்லப்படக்கூடியவர் தான் வந்து தெலுங்குக்கு இலக்கணம் எழுதியவர். தெலுங்கின் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வந்து எழுதப்பட்டது. ஆந்திர சப்த சிந்தாமணி என்று அழைக்கப்படுகிறது. ஆந்திர ஆந்திர சப்த சிந்தாமணி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது மலையாளத்தின் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா லீலா திலகம். என்ன திலகம் அப்படின்னா லீலா திலகம். அடுத்தது எண்பத்தி ரெண்டு மீட்டுருவாக்கம் மூலம் தொல் அதாவது மூல திராவிட மொழியின் ஒலியன் அமைப்பை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா டாக்டர் எம் வி யமுனோ அப்படிங்கிறவர் வந்து ஆராய்ந்திருக்காரு. அடுத்தது திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை இயற்றியவர் யார் அப்படின்னா பரோ மற்றும் யமுனோ. பரோ மற்றும் யமுனோ. இது வந்து லைனாக வருது பாருங்க. இந்த மொழியை வந்து எழுதிங்க. துளு மொழியை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா பிரிகேல். தோடா மொழியை ஆய் ஆய்ந்தவர் யார் அப்படின்னா ஸ்மிட்டு. பிராகுயி மொழியை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா லீச். படகா மொழியை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா மோக்ஸி மோக்லிஸ் மோக்லிஸ் என்று சொல்லப்படக்கூடியவர். அடுத்து கோண்டி மொழியை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா வாய்ச்சே.
குய்ய மொழியை ஆய்ந்தவர் யார் அப்படின்னா பெர்சிவர். அடுத்து பர்ஜி பெங்கோ மொழி மொழிகள் திராவிட மொழிகள் என்று கண்டவர் யார் அப்படின்னா பரோ. யார் அப்படின்னா பரோ. திராவிட மொழிகளை மிகுதியாக ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் பார்த்திங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த ஒன் மார்க் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒன் மார்க் பார்த்துங்க. திராவிட மொழிகளை மிகுதியாக ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் பாஷா பூசம், அதாவது இது வந்து சமஸ்கிருத மொழியில் வந்து எழுதப்பட்டது என்று இருக்குதுங்க. அடுத்தது மூல திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழின்னு பார்த்திங்க அப்படின்னா துளு. இதுதான் வந்து மூல திராவிட மொழியிலிருந்து முதல்ல வந்து பிரிஞ்சு போயிருக்க மொழி என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது இறுதியாக பிரிந்த மொழி பார்த்திங்க அப்படின்னா மலையாளம், மலையாள மொழி என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது ப பழந்தமிழகம் பற்றி குறிப்பிடும் கிரேக்க நூலாசிரியர்கள் தாலமி, பிளினி, மெகஸ்தனி. என்ன அப்படின்னா பழந்தமிழகம் பற்றி குறிப்பிடும் கிரேக்க நூலா நூலாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தாலமி, பிளினி, மெகஸ்தனிஸ். இடைக்கால தமிழகம் பற்றி குறிப்பிடுவர் யார் அப்படின்னா சீன யாத்திரிகன் யுவான் சுவாங். இடைக்கால தமிழகத்தை பற்றி சொல்கிறது யார் அப்படின்னா யுவான் சுவாங், ஞாபகம் வச்சுக்கோங்க, சீன யாத்திரிகன் யுவான் சுவாங். அடுத்தது தொண்ணூற்றி ஏழு இறுதி பக்கத்தில் வந்துட்டோம். ஊர் என்று முடியும் இருபத்தி மூணு இடப்பெயர்களை குறித்து சொல்பவர் யார் அப்படின்னா தாலமி என்று சொல்லப்படக்கூடிய அறிஞர். அடுத்தது கர்நாடகம் என் டேஸின் திரிபு, அதாவது எப்படின்னா வடமொழியிலிருந்து தான் வந்து தெரிஞ்சிருக்கு கர்நாடகம். அடுத்து கர்நாடகம் என்பது தமிழ் சொல்லின் திரிபு என்றவர் யார் அப்படின்னா குட் குட்லட் அவங்கிறவங்க அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது கடைசி கொஸ்டின், மூல திராவிட மொழியில் உயிர்கள் பத்து, மூல திராவிட மொழியில் மெய்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு. ஏன்னா ஐ அவு வந்து இங்கே இல்லை, அதே மாதிரி இ இவ் அப்படிங்கிறது வந்து இல்லை. இப்போ இதே முந்நூறு கொஸ்டின் நம்ம வந்து போட்டாங்க. இது இது வரைக்கும் வந்து நம்ம வந்து என்ன எத்தனை கொஸ்டின் போட்டோம்னா முந்நூறு கொஸ்டின் நம்ம போட்டுட்டோம். அதாவது எப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு நூறு ப்ளஸ் நூறு, அதுக்கு முன்னாடி ஒரு நூறு கொஸ்டின். இப்போ அதில் வரக்கூடிய மொழிகளை மட்டும் எழுதி உங்களுக்கு வந்து கடைசியில், அதாவது இந்த யூனிட் வந்து முடியறதுக்கு இன்னும் வந்து ஐநூறு அறநூறு ஒன் மார்க் இருக்குது, ஒரு யூனிட் முடியறதுக்கு. அந்த யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மொழிகளுக்கு மட்டும் ஒரு மைண்ட் மேப் போடுவாங்க. அந்த மைண்ட் மேப் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இறுதியாக முடிவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அடுத்த யூனிட் வந்து நம்ம போயிடுவோம். அடுத்தது ஒவ்வொரு புத்தகம், அதாவது எப்படின்னா மூவா புத்தகம், தேப்போ மீனா சுந்தரனார் புத்தகம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இப்படி மொழி வரலாறு முக்கியமாக செலெக்ஷன் பண்ணி அதை மட்டும் எடுத்து போடுறாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.